Headlines TV நேயர்களுக்கு வணக்கம். Happy New Year 2018. I wish you once again happy and prosperous New Year 2018. So நிறைய ப்ரோக்ராம்ஸ் என்னோட astrology, numerology and other programs in headlines TV எல்லாரும் வாட்ச் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த வருஷமும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வந்து நியூ இயர் ப்ரிடிக்ஷன், ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புத்தாண்டு துவக்கம் எப்படி பலனாக இருக்குது, எந்த மாதிரியான நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக உங்களோட டீட்டெயிலாக ஷேர் பண்ண போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஹெட்லைன்ஸ் டிவியை. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலிமா மந்த்லி ப்ரிடிக்ஷன்ஸ், பிளானட்டோடைய டிரான்சிட் ப்ரிடிக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் vastu, numerology, astrology, face reading, palm reading, gemology, இது எல்லாத்தோடைய ப்ரிடிக்ஷன்ஸும் உங்களுக்கு வரப்போகுது. ஃபார் கன்சல்டேஷன் நீங்கள் டிஸ்பிளே தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Once again I wish you all a very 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 happy and prosperous new year 2018. Happy new year 2018 for Kanni Rasi நேர்கள். ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், கன்னி ராசி எல்லாருக்கும் ஒரு பயங்கர எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த 2018 எப்படி இருக்கும்? ஏன்னா ரொம்ப ஆர்வங்கள் அதிகமாக உடையவங்க இந்த கன்னி ராசிக்காரங்க. ஸோ நிறைய விஷயத்தில் வந்து ஆர்வமாக, ரொம்ப பக்குவமாக, ரொம்ப கலைநயமாக செய்யக்கூடிய எல்லா வித்தைகளும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான ராசிக்கு இந்த 2018 எவ்வளோ ஃபேவராக இருக்குன்னு நான் விரிவாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய ராசிநாதன் மெர்க்குரி, புதன். இந்த புதனுடைய வீட்டில் ஏதாவது கிரகங்கள் இருக்கான்னு பார்த்தோம்னா ஒரு மேஜரான எந்த பிளானட்ஸும் கிடையாது. ஸோ அதுவே வந்து உங்களுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. முதல் பாயிண்டாக நம்ம வந்து ஜூபிட்டரை பார்க்குறோம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஹைலி பாசிட்டிவாக என்ன இருக்குன்னு முதல்ல பார்ப்போம். இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பாசிட்டிவாக, ரொம்ப நல்ல பலனாக இந்த ஜூபிட்டருடைய பிளேஸ்மெண்ட், செகண்ட் ஹவுஸ் பிளேஸ்மெண்ட். இந்த செகண்ட் ஹவுஸ் ஜூபிட்டருடைய பிளேஸ்மெண்ட் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா வாக்குஸ்தானத்தை நிறைவேற்றி கொடுக்கும். இந்த வாக்குஸ்தானம்னா என்ன? நீங்கள் சொன்ன வாக்கை சொன்னபடி நிறைவேற்றி கொடுக்க, அந்த சொன்ன வாக்கை உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்ச மாதிரி முடிச்சு கொடுக்கறதுக்கு இந்த ஜூபிட்டர் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு இன்ஃப்ளூயன்ஸை வந்து பண்ணி கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக பார்க்க முடியுது. அதே மாதிரி ஃபேமிலி குட் ஹேப்பனிங்ஸ், அதாவது குடும்பத்தில் நிறைய நல்ல நிகழ்ச்சிகள். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு பிள்ளைங்களை வச்சுருக்கிற ஒரு வயசில் இருந்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைங்களுடைய மேரேஜ் லைஃப், அவங்களுடைய க்ரோத், அவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கிற ஒரு பலனாக உங்களுக்கு வந்து இந்த கன்னிராசிக்கு தெரியுது. செகண்ட் திங் என்னென்னா, அந்த ஜூபிட்டரோட second house placement, lot of income, நிறைய வருமானத்தை கொண்டு வரும். இப்போ நிறைய வருமானம் கொண்டு வரணும்னா பிஸ்னஸ் எப்படி இருக்கும்? இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே டெஃபினட்டாக அந்த வருமானத்தை கொண்டு வர வாய்ப்புகளை அதிகரித்து கொடுத்துரும். ஸோ அது பிஸ்னஸ்னால் business, trading, consultation, export, import, manufacturers எல்லாரையும் தான் சாரும். ஸோ எல்லாரையும் சார்ந்த அந்த தொழில் வளம் அப்படிங்கிறது வந்து ஒரு மேலோங்கி போகக்கூடிய ஒரு வளம் தான் அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. ஜாப் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸில் சேஞ்ச் ஆஃப் ஜாப் ஏதாவது இருக்குமானா இருக்கிற இடத்துலையே உங்களுக்கு வந்து முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தான் அதிகமாக உருவாக்கி கொடுக்கும். சாட்டனுடைய அந்த பார்வை வந்து 10th ஹவுஸில் பதியறதுனால ப்ரொஃபஷனலி ஏதாவது ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணுறது ஐடியா இருந்துச்சுன்னா பண்ணலாம். அது உங்கள் பர்த் சார்ட்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணணும். ஏன்னா அதுக்குண்டான தசாபுக்தி இருந்தால் மட்டும்தான் அப்படி நடக்கும். அதர்வைஸ் இந்த ஜூபிட்டர் இந்த பிளேஸ்மெண்ட் உங்களுக்கு என்னன்னா இருக்கிற இடத்துலேயே உங்களுக்கு வந்து ஒரு promotion, hike, growth, change of position, change of small designation, இந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான பலனை வந்து கொண்டு வந்து கொடுக்குது. ஸோ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2018 இந்த ஜூபிட்டரோட ஒரு பிளேஸ்மெண்ட்டே நிறைய விஷயங்களை வந்து உங்களுக்கு ஃபேவராக பண்ணுது. அதோடைய இன்னொரு பார்வை 8th ஹவுஸில் விழுறதுனால கொஞ்சம் கடன்கள், நிறைய லோன்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிறதுக்கு நியூ ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து நிறைய பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த குருவுடைய பார்வை அப்படின்றது இந்த செகண்ட் ஹவுஸ்லேருந்து ஹவுஸ் ஆஃப் 6 அந்த இடத்துல பார்க்குது. ஸோ அந்த ஹவுஸ் ஆஃப் 6ல் பார்க்கும்போது உங்களுக்கு என்னென்னா உங்களுடைய எதிரிகள், உங்களுக்கு வீணான வம்பு சண்டை பண்ணுறவங்க, உங்களை எதிர்த்து நிற்கிறவங்கள, உங்களை பற்றி பின்னாடி வந்து குறை கூறுறவர்கள், இவங்களாம் கூட உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸாக மாறுவாங்க. ஸோ எதிரி கூட நட்பாக மாறக்கூடிய ஒரு டைம் தான் அந்த செகண்ட் ஹவுஸோட ஜூபிட்டர் இன் 2018 ஃபார் கன்னி ராசி. ஸோ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயம் அந்த குருவோடைய ஒரு பிளேஸ்மெண்ட்டே நல்லது செய்யுது. இப்போ சாட்டன் எடுத்து நம்ம பார்த்தோம்னா என்னன்னா அந்த 4th house Saturn கண்டக சனின்னு சொல்லுவாங்க. ஆனால் கன்னி ராசிக்கு சனி அவ்வளோ கெடுபலன் செய்கிறதே கிடையாது. இருந்தாலும் 4ஆம் வீட்டில் சனி இருக்கிறதுனால நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய கை கால்கள் வந்து கவனமாக நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா அந்த 4000 வந்தாலே நிறைய பேர் வந்து சின்ன சின்ன விபத்துக்கள், வெஹிக்கிளில் போகும்போது ஸ்மால் இன்ஜுரி, தவறி விழுறது, இல்லை ஸ்கிட்டிங் அந்த மாதிரி ஏதாவது நடக்குது. அதே மாதிரி டேர்னில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இதெல்லாம் கொஞ்சம் கவனம் கொடுத்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் எதுவும் இருக்காது. அதே மாதிரி ஏற்கனவே சொன்னதுக்கு ஒரு பாயிண்ட் ரிப்பீட் பண்ணுறேன். இந்த சாட்டனுடைய இந்த 4th house placement வந்து உங்களுக்கு ஹெல்த்தில் ஏதாவது இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா, உள்ள உடம்புல வந்து ஒரு உபாதைகள் இருந்துச்சுன்னா அதை வெளியே கொண்டு வரும். அது வெளியே கொண்டு வர டைம் தான் இந்த 2018. அதை நீங்கள் வந்து பேடாக நினச்சிக்க வேண்டாம், கெட்டது வெளியில் போகுது அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் தாட்டோட அதை நினைக்க பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ராகு அண்ட் கேது இந்த மாதிரியான பிளானட்டுடைய பொசிஷன்ஸ் வச்சு நம்ம பார்க்கும்போது இந்த 2018 அது உங்களுக்கு ஃபேவராக இருக்குன்னா overseas connectivity, overseas contacts, trading, அதே மாதிரி ஜேர்னி நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறது, எஜுகேஷன் வைஸ் நீங்கள் வந்து மேல் படிப்பு படிக்க ஃபாரின் போய் படிக்கிறது, உங்களுடைய பிஸ்னஸ் அண்ட் உங்களோட ஜாப் நீங்கள் தேடி ஃபாரின் போகிறது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரான சைடில் நமக்கு தெரியுது. அதே மாதிரி உங்களோட 5th ஹவுஸில் நம்ம கேது வராரு. ஸோ அந்த கேது வந்து இந்த 2018 உங்களுக்கு 5th ஹவுஸில் இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் மன ரீதியான சில போராட்டங்கள், சில குழப்பங்கள் இதெல்லாம் வந்து உண்டாக்கி கொடுக்கும். ஃபேமிலி லைஃப் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் எப்படி இருக்கும்னா டெஃபினட்டாக இது வரைக்கும் இருந்த அந்த மன நெருக்கடி, மனக்குழப்பம், ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ், தேவையில்லாத பிரிவினைகள் இதெல்லாம் சமாதானமாகி ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட அந்யோன்யமாக வாழ்கிற ஒரு குடுப்பனையை இந்த 2018 பிகினிங்கில் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ 2018 ஃபார் கன்னி ராசியை பார்க்கும்போது நம்ம வந்து ஃபேமிலி லைஃப் அப்படிங்கிறது ஒரு ஸ்மூத்தாக, ஹாப்பியாக, நிறைய நல்ல விஷயங்களோட பிரயாணம் ஆகும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பிள்ளைங்களால் நிறைய நன்மை நடக்குமா, அவங்களால நிறைய என்ஜாய்மெண்ட்ஸ் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களால ஒரு சில செலவுகள் உங்களுக்கு உருவாகும். அது நல்ல செலவாக கூட இருக்கலாம். ஸோ அது கெட்ட செலவாக இல்லாமல் இருக்குது. நீங்கள் சுப செலவுக்கு பிளான் பண்ணுங்கள். அந்த பிளான் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த 2018 எந்த விதமான நெகட்டிவும் கொடுக்க ஆரம்பிக்காது. ஸோ ஓவராலாக கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த அடிப்படையான கிரக நிலையை வச்சு பார்க்கும்போது 2018 planning in terms of business and career, family life, growth in income, change of place, change of position, health, இதெல்லாமே பார்க்கும்போது ஒரு நல்ல பலனாக தான் நமக்கு தெரியுது. சின்ன சின்ன உபாதைகள்லாம் கூட கொஞ்சம் வரலாம். உங்களுக்கு ஒரு லக்கி நம்பர் அப்படின்னு இந்த இயரில் நம்ம பார்க்கும்போது 3 and 5, இந்த 3 and 5 வந்து ரொம்ப லக்கி நம்பராக உங்களுக்கு அமையும். ரொம்ப லக்கியான ஃபேவரபான கலர்ஸ் வந்து உங்களுக்கு எது இந்த வருஷம் அமையும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா டார்க் ப்ளூ வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். இந்த டார்க் ப்ளூவில் வித் கிரே அப்படின்றது இன்னொரு ஒரு optional colour. So dark blue and grey வந்து ரொம்ப பாசிட்டிவாக ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய ஒரு கலராக இந்த வருஷம் உங்களுக்கு அமையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். Once again I wish you very happy new year 2018. Dear friends, so 2018 நல்லா பிளான் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க. உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப் ஒருவேளை நீங்கள் கன்சல்ட் பண்ணணும், you have lot of ideas and you have lot of plannings அப்படின்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு பர்சனல் ஹாரோஸ்கோப் நீங்கள் கன்சல்ட் பண்ணணும். அதோட தசாபுக்தி, அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய குறை நிறைகள் என்ன ரெமெடி பண்ணலாம், எப்படி நம்ம வந்து அதை ஓவர் பண்ணி மேலே வர்றது சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படின்ற ஒரு கன்சல்டேஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ டீட்டெயிலாக உங்களை சார்ட் அனலைஸ் பண்ணி அதுக்குண்டான உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் ஆன்லைன்லேயே நான் வந்து ஒரு ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். Thank you.